ஃபைவ் ஆயிடுச்சு நான் ஒரு ஆவல் டீக்கிங் பேசுகிறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன் ரெண்டாவது என்னன்னா இப்போ வந்து நம்ம சர்ச்சுக்கு கிளம்புவோம் நான் எப்பவுமே வீக்கெண்டில் வந்து சர்ச்சுக்கு போவேன் ஸோ சர்ச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் அங்கே வந்து இல்லாத பட்டவங்களுக்கு சின்ன சின்ன பிஸ்கட்ஸு அந்த போண்டா பஜ்ஜி அந்த மாதிரி பலகாரங்கள் சாப்பாடுகள் எல்லாம் வாங்கி தருவேன் ஸோ இப்போ வந்து அதை சின்ன வீடியோ மாதிரி எடுத்து பார்க்க போகிறேன் அவங்களோட ஹாப்பினஸ்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள் ஸோ உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க சர்ச்சுக்கு போகிறேன் சரின்ட்டு நானும் வந்து எடுத்துகிட்டு கிளம்பிட்டேங்க இது வந்து நான் முதல்ல நான் ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருந்தது தான் இப்போ ஹெல்த் இஷ்யூனால நான் வந்து ஹெல்ப் அவங்களுக்கு சரியாக பண்ண முடியுதுல அதுவும் இல்லாமல் நான் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோவை நான் அவங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன் சரின்ட்டு பிஸ்கட் கடைக்கு போய்ட்டு பிஸ்கட் எல்லாம் நம்ம இருந்தோம் ரெண்டு மில்க் பிக்கிஸ் பாக்கெட்டு அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் எப்பவுமே சண்டே அவங்களுக்கு வந்து மில்க் பிக்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு நேராக டக்குன்னு வாங்கிட்டு பேக்குள்ளே வச்சுட்டு முத வெயிலேருந்து கிளம்புனா போதும்னு நானும் கிளம்பிட்டு அங்கே பசியில் இருப்பாங்களேன்ட்டு நேராக போய் சர்ச்சுக்கு வந்துட்டேங்க சர்ச்சுக்கு வந்த உடனே நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு வந்த மாதிரி இருந்துச்சு அங்கே ஒரு டாகுக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லை ஃபஸ்ட்டு அந்த டாகுக்கு தான் நான் போட்டு அவனை கொஞ்சமாக ஒன்று எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்ட்டு நம்மளும் போய் ப்ரேயர் பண்ணலாம் அப்படின்ட்டு ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சேங்க இதெல்லாம் நான் ஏன் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒருத்தவங்களை பர்சனலாக பார்த்து தான் நான் வந்து இந்த மாதிரி ஹெல்ப்லாம் பண்ணணும்னு நான் இருந்தேன் அதை வீடியோவாக இருக்கிற தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து நாலு பேர் பண்ணுவங்கிறதை நான் இந்த ஹெல்ப்லாம் பண்ணேன் நமக்கு தெரிஞ்ச அம்மாங்களெலாம் வந்து போல பேசினாங்க அப்புறம் பஸ் ஸ்டாண்டுக்கு போனோம் அங்கே நிறைய கிட்ஸ்லாம் வந்து நல்லா பேசினாங்க இடையில நம்ம ஃபாலோவர்ஸ்லாம் வேறு நம்மளை பிடிச்சிக்கிட்டாங்க இந்த ஹெல்ப்லாம் நீங்கள் பண்ணுறீங்க என்ன சந்தோஷமாக ப்ரோ நல்லா பண்ணுங்கள் அப்படின்ட்டு போனாங்க ஸோ நம்மளால் அளவுக்கு எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவோம் உங்களுக்கு அந்த ஹெல்ப்பிங் மைண்டாக இருந்தால் இந்த வீடியோவா பண்றேன் தேங்க்யூ கைஸ்